கைஸ், இதுதான் நெற்களஞ்சியம். இது எங்கே இருக்குன்னா ஆதிதிருவரங்கம் கோவில் இருக்குது. ஆதிதிருவரங்கம் எங்கே இருக்குன்னா, நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து மணலூர்பேட்டைக்கு வந்தீங்கன்னா, அது திருக்கோவில் ரூட்டுக்காக வந்தீங்கன்னா, மணலூர்பேட்டையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆதிதிருவரங்கம் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து பண்ணுற முடியாது. முக்கியமாக வந்து பூர்வ ஜென்மத்தில் வந்து பாக்கியம் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த கோவிலை சாமி தரிசனம் பண்ண முடியும். இந்த நெற்களஞ்சியம் வந்து அந்த காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா, இந்த இந்த நெற்களஞ்சியத்தில் தான் வந்து இந்த உணவு தானியங்கள்லாம் வந்து சேமிப்பாங்க. வறட்சி காலத்தில் வந்து அந்த உணவு தானியங்கள்லாம் மக்களுக்கு வந்து இலவசமாக தானமாக கொடுப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலில் வந்து இந்த நெற்களஞ்சியம் வந்து மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த நெற்களஞ்சியம்னா நிறைய வந்து பாழடைந்து போயிருச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோவிலில் புதுப்பிக்கிறாங்க. இந்த கோவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் பழமையான கோவில். இப்போ வந்து இந்த கோவிலை கும்பாபிஷேகம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கோவிலை வந்து சீரமைக்கிறாங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா இந்த நெற்களஞ்சியம் வந்து புதுப்பிக்கப்பட்டு பழைய நிலையை கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ பார்த்துக்கோங்க, இதெல்லாம் அபூர்வமான ஒரு விஷயம். நெற்களஞ்சியம்னா நிறைய கோவிலை நீங்கள் உங்களால் பார்க்க முடியாது. இந்த கோவிலை சுற்றி தென் பெண்ணையாறு தான் வந்து ஓடுதுங்க. ஸோ இங்கே வந்து மூலவர் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் வந்து சைன கோலத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. நம்ம தமிழ்நாட்டிலேயே, ஏன் நம்ம இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இருக்க மூலவர் தான் பெரிய மூலவர், சைன கோலத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. ஸ்ரீரங்கத்தை கம்பேர் பண்ணுறப்போ இந்த பெருமாள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரியவர்னு சொல்கிறாங்க. யாராவது இந்த கோவிலை சாமி தரிசனம் பண்ணியிருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
நமோ நாராயண உலகத்தை கத்துக்க வரீங்க. அமைதி தானே விரும்புனா எம்மனா இருக்கட்டும், எவ்வளவுனா படி. முதல் முதலாக ரிக் யஜுர் சாம அதர்வ வேதம் நான்கு வேதம் தான் உங்க தலையெழுத்து உள்பட அந்த சப்ஜெக்ட் தான் இருக்கு. அந்த ஃபோர் வேதாஸ் ரிக் யஜுர் சாமம் அதர்வன வேதம், இந்த நான்கு வேதங்களை முதல் முதலாக பிரம்மா கிட்ட கொடுத்து இந்த உலகத்தை படைக்க சொல்றார். அப்படி படைச்சிட்டு வர காலத்துல சோமுகாசுரன் அசுரன் இந்த வேதங்களை அபகீர்த்தி செய்து கடலுக்குள் போய் மறைஞ்சுக்கிறான். அந்த வேதங்களை அவர் இருந்து அடிச்சு அவரால் எதிர்த்து ஜெயிச்சு முடியல. அதனால என்ன பண்ணா அதற்கு இப்ப ஒழிஞ்சுக்கிறான். அப்ப தசவதாரம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரங்கள்ல முதல் அவதாரம் மீன் அவதாரம். அந்த மீன் அவதாரம் செய்து அவனை சம்மாரம் பண்ணி அந்த வேதங்களை மீட்டு பிரம்மாவுக்கு உபதேசம் பண்றார். ரிக் யஜுர் சாமம் அதர்வண வேதம். முதல்ல சப்ஜெக்டா கொடுத்த ஒரு பொருளா இருந்தா எடுத்து போயிடலாம். ஆனா ரகசியம் ஒரு சொல்லிக் கொடுத்த பாடம் மற்றவாளுக்கு பதிவு வச்சுட்டான்னா அது அவன் வாயில சொன்னாதான் தெரியும். ஆனா பேப்பரா இருந்தா எல்லாருக்கும் போய் புரியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. சப்ஜெக்டா ஒரு பொருளா இருந்தா எடுத்து போயிடலாம். ஆனா ரகசியத்தை எடுத்து முடியாது, அவன் சொன்னாதான் தெரியும். அதுதான் இரண்டாவது முறையாக கையாள்வது உபதேசங்கிற முறையை கையாளுகிறார். லெப்ட் ஹேண்ட் டீச்சிங் ஸ்டைல அந்த இடது கையால பிரம்மா உபதேசம் பண்றா. ஸ்ரீதேவியும் பூமாதேவியும் மனைவிமார்கள் அந்த அசுரனை சம்மாரம் பண்ணா இல்லையா, அந்த கலப்பு தீர்வு இவங்க எல்லாம் பணிவிடை செய்யறாங்க.
ஸ்ரீதேவிங்கிறது அவங்களுடைய மனைவி, அவங்க மனைவி பூமாதேவி அவங்க இன்னொரு மனைவி. பெருமாளுடைய பாதம் வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பாதம் பாம்பனுடைய வாழ்வுல புஜத்தை கெல்லும் தாங்கிட்டு இருக்காங்க. இங்க கருடாழ்வார், ஸ்ரீதேவி, பிரம்மா, பூமாதேவி, கருடாழ்வார். லெஃப்ட் ஹேண்ட் டீச்சிங் கை இப்படி ஒய்த்து வச்சிருக்காரு, கையை இப்படி வச்சு உபதேசம் பண்றாங்க. இவங்க அவங்களுடைய மனைவி ரங்கநாயகி தாயார் பக்கத்துல அவங்கள அந்த பக்கம் இருக்கும் ரங்கநாயகி தாயார். அங்க ஒர்க் நடத்துறதுனால இங்க நம்ம எல்லாரும் ஒன்னா இதே இடத்துல எல்லா பிரகார சன்னதி மூர்த்திகளா ஒரே மூர்த்திகளா இங்க பண்ணி ஆவாரம் பண்றோம். ரெண்டாவது இந்த இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஏன்னா அந்நிய பிரவேசம் அங்க எல்லாரும் உள்ள போவாங்க, வேலையெல்லாம் செய்வாங்க. அப்ப அந்த சக்தி அவங்க எந்த முறையில வராங்கன்றதெல்லாம் கடைபிடிக்க முடியாது. அதனால நாம இங்க வந்து தனியா ஆராதனை பண்றதுக்காக இது இது செலக்ஷன் பண்ணி எல்லாரும் பண்றோம். இது உற்சவம்னு சொல்லுவோம். மூலவர்ங்கிறது இவர். அதே மாதிரி உள் பிரகாரத்துல இருக்க எல்லா மூலவர் பலகையும் இருக்கு. அதனுடைய உற்சவ மூர்த்திகள் ஃப்ரண்ட்ல இருக்கு. உற்சவ மூர்த்திங்கிறது உற்சவம் நடத்துதான் உற்சவம். வீதி பொறுப்பாடு வருதுனால உற்சவம் பேரு. அது பிரகாரம் வர்றதுதான் இந்த உற்சவ மூர்த்திகள். மூலவருங்கிறது ஒரே இடத்துல இருக்கும். அதுதான் அந்த மூலவர் பலகைகள் இது அத்திப்படைகளை இது தெரிவிக்கப்பட்டது. அந்த வேதங்களை மீட்டு உபதேசம் பண்றதுக்காக அவதரிச்சவர். இது நடைபெற்றது கிருதயுகம். இப்ப நம்ம வாழ்ந்துட்டு யுகம் பேரு கலியுகம். முதல் யுகம் முதல் அவதாரம். ஆக வேதங்களை மீட்டு பிரம்மாவுக்கு உபதேசிக்கிறார். அந்த வேதங்கள்ல தான் இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய உலகத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அந்த வேதம் தான். ஸ்ரீ கெஜூர் சரவண வேதம் அது உபதேசம் வந்தார். பின்வரும் காலத்தில் சந்திரனுக்கு சாப விமோசனம் பண்ணியிருக்கிறார். சிதகித்தி என்ற ராஜாவுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்திருக்கிறார். சந்திரனுடைய சாபம் எப்படி ஏற்படுதுன்னா, அவருடைய மனைவி மார்கள் இருபத்தி ஏழு பேரு நாம் பிறக்கின்ற நட்சத்திரம் அஸ்வனி முதல் ரேவதி முடிய அந்த இருபத்தி ஏழு ஸ்டார்ல ரோகிணி விட அதிபதியான பிரியம். மீதிக்கு இருபத்தி ஆறு ஸ்டார்கள் மனைவிகள் அவர் ஒன்று சேர்ந்து தன்னுடைய பர்த்தாவாகிய கணவனாகிய சந்திரனுக்கு சாபம் பண்ணி அழகாகவும் பிரகாசமாகவும் இருப்பதாக உணர்வு பரிசோதனை. இதனால் கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறையாகி சந்திரன் ஒளி மங்கி அமாவாசையாகி இங்கே விரதமிருந்து மீண்டும் கலைகளை பெறுகிறார். சுக்லபட்சம் என்று சொல்லக்கூடிய வளர்பிறை அப்படியே முடிஞ்ச உடனே கரெக்டா பூர்ணிமா என்கின்ற பௌர்ணமி இப்ப நெருங்க போறது இன்னைக்கு. பூர்ணிமா என்றது பௌர்ணமி. சாபம் பெறதுனால அப்படியே தேய்பிறை. சாப விமோசனம் பண்ண இடம் அதுக்காக பத்தினி கொடுத்த சாபம் வீண் போகாதுன்னு அந்த நாள்ல ஒரு கன்செப்ட் வச்சிருக்கார். ஆக அது பூர்ணிமா அப்படிங்கிறது. இதே இது முறையில அப்படியே நம்ம பண்ணா தமிழ் மாதங்கள்ல வர மாதத்துடைய இது வந்து முப்பது, ஒன்னு டு முப்பது அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இங்கிலீஷ்லயும் வருது ஒன்னு டு முப்பது வரும்.
அது வந்து எப்படின்னு கேட்டா இந்த தேதி தான் அந்த பிரதமை சமஸ்கிருதத்துல அமாவாசை ஆன உடனே பிரதமை ஒண்ணு. அப்படியே நேர வரும்போது பூர்ணிமா என்ற பதினஞ்சு வரும். அப்படியே பூர்ணிமா மறுநாள் எடுத்துட்டு அந்த பௌர்ணமி மறுநாள் எடுத்துட்டு அமாவாசை வரல பதினஞ்சு நாள். ஆக சமஸ்கிருத தேதி அப்படிங்கிறது பிரதம தேதி அப்படின்னு வருது. ஒண்ணு ரெண்டு மூணுன்னு இப்படி நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஆக தமிழ்நாட்டில் பெரிய கோயில்கள் பல இருந்தாலும் பெரிய பெருமாள் ஆதி திருவரங்கம் ஏற்றாலும் திருச்சி ஸ்ரீரங்கநாதருக்கும் முன்னணி தோன்றியவர். இந்த வேதம் உபதேசம் பண்ணதுனால உத்தியோக மேன்மை, சந்திரனுக்கு சாப விமோசனம் பண்ணதால் அதிசீக்கிர விவாகம், அதுக்கு அடுத்தபடியாக சித்தகீர்த்தி ராஜாவுக்கு குழந்தை பாக்கியம். வாழ்க்கைக்கு அடிப்படையானது இதுதான். அது சந்தோஷ நிலை. அப்படி வாழ்க்கை அடிப்படையானது என்ன, நீங்க இப்ப படிக்கிறதுக்கு போனீங்க, இன்னும் காலேஜ் போவீங்க, இன்னும் போகலாம், எவ்வளவு டிகிரி வேணாலும் வாங்கலாம். ஆனா நம்ம ஆயுள் போறாது. எழுபது டிகிரி கூட வாங்கலாம், ஆயுசு போறாது. ஏன்னா படிப்பு பெரிய கடை. ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோம்னா அது போயிட்டே இருக்கும் போல. ஆனா ஒரு ஹண்ட்ரட் பண்ண உடனே ஒரு ஒரு ரெண்டு டிகிரி வாங்கின உடனே உத்தியோகம் புதுசா லட்சம் வருமானம்னு ஒண்ணு தேடுறோம். அது உடனே வருமானம் கை நிறைய வருது. அதுக்கப்புறம் லைஃப் பார்ட்னர் திருமணங்கிற ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு அடுத்தபடியாக குழந்தை எதிர்பார்ப்பு, அதுக்கு முக்கிய ஸ்தலம் இதுதான். வாழையடி வாழையாக வருது பாகம். முதல்ல சொன்ன படிப்பு, அதை படிச்சு கொண்டே உத்தியோகம், புதிய கை நிறைய வருமானம் வருது, லைஃப் பார்ட்னர் ஒண்ணு தேவைப்படுது. அப்புறம் லைஃப் பார்ட்னர் வந்த உடனே குழந்தைன்னு ஒண்ணு தேவைப்படுது. இப்படி உடனே அந்த குழந்தை படிக்கிறது, திருப்பி வளர்க்கிறது, இப்படியே மாறி மாறி அப்படியே ஒழுங்குமுறையா வர்றது. வாழையடி வாழையாக வருவதே போகம். அதான் வாழை நெட்டம் பழத்துல ஒரு கண்ணு உற்பத்தி ஆகும். விவசாயிகளுக்கு தெரியும், இவங்களுக்கும் புரிய வைக்கணும், அவ்வளவுதான். தமிழ்நாடு பெரியவருமா திருச்சி ஸ்ரீரங்கநாதருக்கும் முன்னணி தோன்றியவர். பிராப்தம் இருந்தால்தான் நீங்க இங்க வந்து சேவிக்க முடியும். உள்ள எல்லா சமயம் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. போனது மேல இருக்கிற நம்ம வீடெல்லாம் ஆல்டேட் பண்ணுவோம், இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அந்த ஆல்டேட் பண்ண மறுபடியும் அந்த இடத்துக்கு வரும். இதுக்கு இடைப்பட்ட காலம் பாலாலயம். பாலாலயம் கொஞ்ச காலம் வாசஸ்தலமாக, கொஞ்ச காலம் இருப்பிடமாக இருப்பது பாலாலயம். அந்த நிகழ்ச்சி தான் இப்ப நம்ம வந்தது. எல்லா சன்னதி உற்சவ மூர்த்திகளும் மூலவர்களும் இங்கே இருக்காங்க. ஒரே இடத்துலயே நம்ம சேவிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. மேலும் தமிழ்நாட்டில் மிக பெரிய வேற என்ன உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேளுங்க. தேங்காய் இங்க உடைக்கப்பட மாட்டது, யார் வச்சாலும் அவ அங்க வெளியே போய் உடைச்சுக்க வேண்டியது. அப்படியே லைனா ஃபாலோ பண்ணுங்க. லட்சுமி சர்வசாஸ்திராங்கராதி ரங்கநாதன் பிரம்மா பூமாதேவி.
கும்பிடுங்களா.
தமிழ்நாட்டில் மிக பெரிய பெருமாள்.
இந்த கோயில்கிட்ட எவ்வளோ சார் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது?
டூ தௌசண்ட் இயர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புதுப்பிக்கப்பட்டது. பராக்கிரம பராந்தக சோழ சோழா டெம்பிள். அப்படியே அப்படி லைன் அப்படியே குங்க அந்த சைடு அப்படியே வந்து.